இரு எண்களின் Lcm 2310, அவற்றின் Hcf 30, மேலும் அவற்றின் ஒரு எண் 210 எனில் மற்றொரு எண் என்பது என்னன்னு கேட்டிருக்காங்க. இப்போ வந்து இதுக்கு என்ன ஃபார்முலானா, இரு எண்களின் பெருக்கற்பலன் equal to Hcf into LCM. இப்போ வந்து இரு எண்கள் அப்படிங்கிறது வந்து எக்ஸ் ஒய்னு எடுத்துக்கணும். X Y equal to Hcf வந்து 30ன்னு கொடுத்துருக்காங்க, இன்ட்டு LCM வந்து 2310. அந்த எக்ஸ் ஒய்யில் இரு எண்களில் வந்து ஒரு எண் வந்து 210 இன்ட்டு ஒய் வந்து கண்டுபிடிக்கணும். ஈக்குவல் டு 30 இன்ட்டு 2310. இப்போ ஒய் ஈக்குவல் டு 30 இன்ட்டு 2310 by, இங்கே வந்து இது பெருக்கல்ல இருக்குது, இங்கிட்ட வந்தால் வகுத்தலில் வரும். ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ கேன்சல். அடுத்தது வந்து 7 3 21, 1 3 3 0, ஓரேழு ஏழு, மூவேழு 21, மூவேழு 21. இது ரெண்டையும் வந்து மல்டிப்ளை பண்ணால் 33, இங்கே இருக்கிற ஒரு ஜீரோ, அப்போ வந்து 330. இப்போ ஒய் ஈக்குவல் டு 330. இப்போ வந்து மற்றொரு எண் அப்படிங்கிறது வந்து 330.